இப்ப இருக்கிற எல்லாருமே ஒரு தடவையாவது ஆப்பிள் போன் யூஸ் பண்ண மாட்டோமா அப்படின்னு தான் தோணும். ஆனா ஒரு காலத்துல இந்த போன் கம்பெனி கம்ப்யூட்டர் தயாரிக்கும் கம்பெனியா இருந்திருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆனா எப்படி இவ்வளவு பெரிய போன் கம்பெனியா மாறி இருக்கு சொல்லும் போது யோசனையா இருக்கா? இந்த ஆப்பிள் கம்பெனியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டைம் இருந்தா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆப்பிள் கம்பெனி ஒரு கம்ப்யூட்டர் தயாரிக்கும் கம்பெனியா தான் இருந்திருக்கு. ஆனா எப்படி இவ்வளவு பெரிய கம்பெனியா மாறி இருக்கு? அது எப்படின்னா 1976ல $1300 இன்வெஸ்ட் பண்ணி Steve Jobs, Steve Wozniak, Ronald Wayne அப்படிங்கிற 3 பேரும் கலிபோர்னியால இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி 12 நாள்ல 10% பங்குகளை வெறும் $800 ரொனால்டோ மத்த 2 பேர்கிட்டயும் வித்துட்டு கம்பெனி விட்டு விலகிட்டாரு. மத்த 2 பேருமே படிக்காத 2 பேர் தாங்க. முக்கியமா ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படிங்கிறவங்க தாம் பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா அவரை சுத்தி இருக்கிற யாருக்குமே அவரை பிடிக்காதுன்னே சொல்லுவாங்க. 1976 காலகட்டத்தில எல்லாம் ஒரு அறை ஃபுல்லாவே ஒரு கணினி இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அப்போ கணினியெல்லாம் பெரிய விதமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலகட்டத்துல இந்த 2 பேரும் சேர்ந்து தனி மனிதரா பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டரை தயாரிச்சு விற்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அப்போ 2 பேரும் தயாரிச்சது தாங்க ரெண்டாவது மாடல் கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டர் 6 வருஷத்துல 751 மடங்கு லாபத்தை அள்ளி தந்திருக்குன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கால தொழில் வரலாற்றிலேயே மிகப்பெரிய இடத்தை இந்த ஆப்பிள் நிறுவனம் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. இந்த ஆப்பிள் கம்பெனியோட சக்சஸ் ரேட்டை பார்த்துட்டு அப்ப இருக்கிற IBM company நம்மளும் கம்ப்யூட்டர் தயாரிச்சு சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அந்த கம்பெனியும் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் 1983ல ஸ்டீவ் ஜாப்ஸ் பெப்சி கம்பெனியோட CEO John ஸ்கலே அப்படிங்கிறவரை ஆப்பிள் கம்பெனிக்கு CEO வர சொல்லி கேட்டிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரே ஆப்பிள் கம்பெனியோட CEO வந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா 2 பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஆப்பிளோட மெம்பர்ஷிப் எல்லாரும் சேர்ந்து ஸ்டீவ் ஜாப்ஸ அந்த கம்பெனி விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஸ்டீவ் ஜாப்ஸ் போன நேரம் கம்பெனி ப்ராஃபிட்டை கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் ப்ராஃபிட்டை இழந்தாங்க அப்படின்னா IBM company கம்ப்யூட்டரை கம்மியான விலைக்கு தயாரிச்சு சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களும் நல்ல ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால ஆப்பிளோட ஷேர் மார்க்கெட் வேல்யூ ரொம்பவே கம்மியாயிட்டு. அது மட்டும் இல்லாம 1986ல ஆப்பிள் கலெக்ஷன்ங்கிற பேர்ல கிளாஸ் வாட்ச், கிளாக், கேமரா இந்த மாதிரி பல பொருட்களை தயாரிச்சு சேல்ஸ் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல ஸ்டீவ் ஜாப்ஸ் நெக்ஸ்ட் அப்படிங்கிற கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி அவரும் கம்ப்யூட்டர் தயாரிச்சு சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆப்பிள் ஒரு பக்கம் ஃபெயில் ஆகி போய்கிட்டே இருந்துச்சு. இதனால பெப்சி CEO அந்த இடத்த விட்டு வெளியேறி அதுக்கப்புறம் ஆப்பிள் 2 CEOவா மாறினாங்க. ஆனாலும் ஆப்பிள் நிறுவனம் ஒரு வளர்ச்சியும் அடையல. கடைசியா ஆப்பிள் நிறுவனம் போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து 1997ல ஸ்டீவ் ஜாப்ஸோட நெக்ஸ்ட் கம்பெனியை காசு கொடுத்து வாங்கிட்டு டெம்பரவரியா ஆப்பிள் சிஇஓவா மாத்தினாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் கம்பெனிக்கு வந்த நேரம் 90 நாட்கள்லயே ஆப்பிள் கம்பெனி திவாலாகிற நிலைமைக்கு இருந்துச்சு. அந்த நேரத்துல பல பேர் சொன்னது இந்த கம்பெனி இனிமே ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் சொன்னாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்ததுமே கம்பெனி நஷ்டம் தர பொருளை தயாரிக்கிறதை நிறுத்திட்டு அதிகமான வேலையாட்களையும் நிறுத்திட்டாரு. அதே சமயத்துல மைக்ரோசாப்ட்வேர் ஃபவுண்டரான பில் கேட்ஸ் $150 மில்லியன் வரைக்கும் ஆப்பிள் கம்பெனில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பிள் கம்பெனிக்கு பெரிய பெரிய ஹெல்ப்பாவே இருந்திருக்கு. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஜாயின் பண்ணி 1 இயர்ல $3 மில்லியன் ப்ராஃபிட்டா கொடுத்திருக்காரு. ஸ்டீவ் ஜாப்ஸ் நினைச்சிருந்தா அவர் ஸ்டார்ட் பண்ண நெக்ஸ்ட் கம்பெனியை பெரிய லெவல்ல கொண்டு போய் ஆப்பிள் கம்பெனியோட பெரிய அளவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் அவர் ஸ்டார்ட் பண்ண ஆப்பிள் கம்பெனி மேல அவருக்கு இருந்த ஈர்ப்பு திருப்பி அந்த கம்பெனிக்கு டெம்பரவரி சிஇஓவா மாறி 1 இயர்ல $3 மில்லியன் வரைக்கும் ப்ராஃபிட்டை கொடுத்து பர்மனன்ட் சிஇஓவா மாறினாரு. அதுக்கப்புறம் அவர் தொட்டது எல்லாமே பெரிய அளவுல சக்சஸ் ஆக முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆப்பிள் கம்பெனில புது புது ப்ராடக்ட்டை அவரு ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. 2021ல ஆப்பிள் கம்பெனியோட ஐபேடுன்னு சொல்லி ஒரு மியூசிக் ஐபேடை ரிலீஸ் பண்ணாரு. அதுல 100 சாங்ஸ் மேல கேட்க முடியும். இது நல்லாவே சேல்ஸ் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் 2016ல iMac desktop, MacBook Pro laptop அப்படின்னு ரெண்டு ரிலீஸ் பண்ணிருக்காரு. கடைசியா கொண்டு வந்தது தான் ஐபோன். அப்ப போன் எல்லாமே சின்னோண்டு ஸ்கிரீன்ல பட்டன் டைப்ல தான் போன் இருந்திருக்கு. ஆனா இந்த ஆப்பிள் கம்பெனி புதுசு புதுசா லான்ச் பண்ண கட்டத்துல கடைசியா கொண்டு வந்தது தான் இந்த ஐபோன். பெரிய ஸ்கிரீன் வச்சு அதுல பட்டன்ஸே இல்லாம ஒரு ஐபோனை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே டச் ஸ்கிரீன்ங்கிற மெத்தட்ல கொண்டு வந்து பெரிய அளவுல ரீச்சையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2010ல ஐபேட்ல டேப்லெட்டை ரிலீஸ் பண்ணாங்க. ஆப்பிள் நிறுவனம் இதை தவிர நிறைய ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கு கேன்சர் வந்து அதனால CEO பதவியிலிருந்து வெளியில வந்தாரு. டிம் குக் அப்படிங்கிற சிஇஓவை கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் 2011ல ஸ்டீவ் ஜாப்ஸ் இறந்துடுறாரு. ஸ்டீவ் ஜாப்ஸ் இறந்ததுக்கு அப்புறமும் இந்த கம்பெனியோட மார்க்கெட் ரேட்டு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுலயும் வாட்ச் தயாரித்து வேர்ல்டுலயே பெஸ்ட் கம்பெனியாவே இந்த ஆப்பிள் நிறுவனம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஆப்பையும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. Apple credit card, Apple TV plus, Apple music, Apple game இந்த மாதிரி நிறைய ப்ராடக்டையும் உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி 2018 காலகட்டத்தில் Apple share market value $1 trillion அளவுக்கு உயர்ந்திருக்கு. நம்ம ஊரு காசுக்கு 78 லட்சம் கோடி. அதுக்கப்புறம் 2020ல $2 ட்ரில்லியன் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாம 2022ல $3 ட்ரில்லியன் ஆச்சு. இந்த மாதிரி அவங்க ட்ரில்லியன் மாறிக்கிட்டே இருந்தாங்க. உலக அளவுல 3 ட்ரில்லியன் மார்க்கெட் பிளேஸ பிடிச்ச ஃபர்ஸ்ட் பிளேஸ் இவங்க தாங்க. அது மட்டும் இல்லாம ஆப்பிள் கம்பெனி மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனியாவே மாறிடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப இருக்கிற டீனேஜ் பசங்க எல்லாருமே ஆப்பிள் போனை யூஸ் பண்றதை விட அந்த லோகோவை இன்னும் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த ஆப்பிள் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண புதுசுல இந்த லோகோவே கிடையாது. முன்னாடி இருந்த லோகோ இப்படி தாங்க இருந்துச்சு. நியூட்டன் வந்து ஆப்பிள் மரத்துக்கு கீழே இருந்து யோசிக்கிற மாதிரியும் மேல ஆப்பிள் கீழே விழுகிற மாதிரி தான் லோகோ வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ இப்படி இருக்குங்க. இதை மாத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர்ல லோகோவை பிரிண்ட் பண்ண முடியல, அப்புறம் இது சரியா செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக அதை மாத்தணும்னு முடிவு செஞ்சிருக்காங்க. அந்த நியூட்டன் இருந்த லோகோவை டிசைன் பண்ணது அந்த 3 ஃபவுண்டர்ல ரொனால்டோ வெனி அப்படிங்கிறவர் தான் டிசைன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அது சேஞ்ச் பண்றதாவே முடிவுல இருந்திருக்கு. கடைசியா தான் ஒரு டிசைனரை கூப்பிட்டு ஒரு ஆப்பிளும் ஜெரி பழமும் இருக்கிற மாதிரி ஒரு லோகோவை ஃபிட் பண்ணாங்க. ஆனாலுமே அது லோகோ வைக்கிற அளவுக்கு செட்டாவே இல்லை. அதுக்கப்புறம் ஆப்பிள ஒரு பைட் கடிச்சு ஒரு லோகோவா ஃபிட் பண்ணாங்க. இது ஆப்பிள கடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ல இருக்கிற டேட்டா பைட் BYT byte குறிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த லோகோவே ஃபிட் பண்ணிட்டாங்க. இந்த லோகோவே யூனிக்கா இருக்கு அப்படின்னு முடிவு செஞ்சு இந்த லோகோவே கடைசியா ஃபைனலைஸ் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா மத்த கம்பெனியோட லோகோ கூடவே அவங்களோட பிராண்ட் நேமையும் செட் பண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த ஆப்பிள் நிறுவனம் மட்டும்தான் யூனிக்கா ஒரு ஆப்பிள ஒரு பைட் கடிச்ச மாதிரி லோகோவா இருக்கும். அது பிராண்டையும் குறிக்கும், அவங்களோட லோகோவையும் குறிக்கும். சோ ஆப்பிள் கம்பெனி இதுலயுமே அவங்க தனித்துவத்தை காட்டியிருக்காங்க. இப்போ போன் கம்பெனிலே முதல் இடத்துல இருக்கு அப்படின்னா அது ஆப்பிள் நிறுவனமா தான் இருக்கும். உங்கள யாருக்கு ஆப்பிள் போனை யூஸ் பண்ணணும், ஆப்பிள்ல இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கும், அதனாலதான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாய்.